அனைவருக்கும் வணக்கம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா சர்ஜரி, அதாவது கருத்தடை வந்து அழகிக்கு எங்கே பண்ணீங்க, ப்ரைவேட்டில் பண்ணீங்களா, கவர்மெண்ட்டில் பண்ணீங்களா, எதில் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எனக்கு அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னா உங்களுடைய வசதி எப்படி, உங்களால் ஒரு 5000 செலவு பண்ண முடியும், பக்கத்தில் உங்களுக்கு வந்து ப்ரைவேட்டில் கிளினிக் இருக்குது அப்படின்னா அங்கே பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்களால் அவ்வளோ செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவர்மெண்ட்டில் பண்ணிக்கலாம். எங்கே பண்ணாலும் ஓகே தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிற ஒரு 10 நாள் வந்து அந்த பெட்டை நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. நான் அழகிக்கு வந்து கால்நடை மருத்துவமனையில் தான் பண்ணினேன் ஒரத்தநாட்டில். ஏன் அப்படின்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ப்ரைவேட் கிளினிக் இருந்தது எனக்கு தெரியல. அழகிக்கு வந்து நான் ஆப்ரேட் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பக்கத்தில் கிளினிக் இருக்குது அப்படிங்கிறதே தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து கவர்மெண்ட்டில் தான் பண்ணினேன். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது, தையல் பிரிக்கிறது எல்லாமே வந்து நான் ப்ரைவேட்டில் தான் பண்ணினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரத்தநாடு கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து செக்கப் போனது, ப்ளட் டெஸ்ட் கொடுக்க போனது, அவங்க டேட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு 3 தடவை ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டேன். அந்த 3 தடவை போனதே எனக்கு வந்து ஏகப்பட்ட செலவாயிடுச்சு. அது நான் ப்ரைவேட்டில் பண்ணியிருந்தால் கூட எனக்கு அந்தளவுக்கு செலவாயிருக்காது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஆப்ரேட் பண்ணதுக்கப்புறம் இந்த கிளினிக் இருந்தது தெரிஞ்சது அப்படின்னு சொன்னதுனால ட்ரெஸ்ஸிங்கு, தையல் பிரிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நான் இங்கேயே பார்த்துக்கிட்டேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரைவேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இது கிடையாதுங்க. நம்ம வசதிக்கு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். என்ன பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட விசாரிச்சுக்கலாம், அங்கே இருக்க டாக்டர்ஸ் வந்து எப்படி பார்க்குறாங்க என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிறதுல தாங்க இருக்குது. ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள். இப்போ எனக்கெலாம் வந்து அழகிய வந்து நான் ஒரு மாதம் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் அவள் பழைய நார்மலுக்கே வந்தாள். அந்த ஒரு மாதம் வந்து நிறைய ஆக்டிவிட்டி அவள்கிட்ட சேஞ்ச் இருந்தது. அதை கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் கவனிச்சிக்கிறதா இருந்துட்டு அது முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லாம் ஓகே ஆகிடும். அதனால் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் ப்ரைவேட்டில் பண்ணலாமா கவர்மெண்ட்டில் பண்ணலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் யாருமே பட தேவையில்லை. நம்ம வசதிக்கு நம்ம சூழ்நிலைக்கு எப்படி இருக்கோ அதை ஹேண்டில் பண்ணாவே போதுமானது அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.